வணக்கம். வில்லம்பு செய்திகள். குடித்துவிட்டு உயிரிழந்தால் ரூபாய் பத்து லட்சம், பணியின் போது ஆசிரியர்கள் படுகொலை செய்யப்பட்டால் ரூபாய் ஐந்து லட்சமா?
சாராயம் குடிச்சு இறந்தாரு பத்து லட்சம். அந்த உயிர் எல்லாம் ஒண்ணுதான். சாராயம் குடிச்சு இறந்தாரு பத்து லட்சம். அந்த உயிர் எல்லாம் ஒண்ணுதான்.
என தஞ்சாவூரில் ஆசிரியை படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து திருவள்ளூரில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர்கள் இவ்வாறு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர் ரமணி பள்ளியில் குத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்திற்கு எதிராக பல்வேறு ஆசிரியர் சங்கங்களும் அமைப்புகளும் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூரில் அனைத்து ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஆசிரியர் ரமணி குத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் வருகிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றிட வேண்டும், அரசு பள்ளிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்திட வேண்டும், காவலர்களை நியமனம் செய்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் குடித்துவிட்டு இறந்தால் ரூபாய் பத்து லட்சம், பணியின் போது ஆசிரியர்கள் படுகொலை செய்யப்பட்டால் ஐந்து லட்சமா என தமிழக அரசுக்கு எதிராக தங்களது எதிர்ப்பையும் பதிவு செய்தனர். மேலும் படுகொலை செய்யப்பட்ட ஆசிரியர் ரமணி குடும்பத்தினருக்கு இழப்பீட்டுத் தொகையாக ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வழங்கிட வேண்டும், அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கிட வேண்டும் என்று ஆசிரியர்கள் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சருக்கும் ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைப்பது, வருகின்ற சட்டமன்ற தொடரிலேயே நீங்கள் ஆசிரியருக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற முன்மொழிவை வைக்கின்றோம். இரவு காவலர் இல்லாமல் இருக்கிறது பள்ளியில், காவலர்களே இல்லை. எனவே தான் அத்துமீறி பள்ளிக்குள் நுழைகிறார்கள். இந்த அத்துமீறலை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும். பள்ளிதோறும் கேமராக்களை வைக்க வேண்டும். கண்காணிப்பு கேமராக்களை அனைத்து பள்ளிக்கும் வைக்க வேண்டும். அவர்களுக்கான நிவாரணம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோளை வைத்தோம். ஐந்து லட்சம் அவர் அறிவித்திருக்கிறார். உண்மையாக வரவேற்கிறோம். ஆனால் இருபத்தைந்து லட்சம் அவர்களுக்கு பணி கா பாதுகாப்புக்காக அவர் குடும்பத்துக்கு நீங்கள் தரணும். அந்த குடும்பத்திற்கு ஒரு வேலை வாய்ப்பை அவர்கள் தர வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.